பெண்கள் தலைக்கு குளிச்சிருந்தாங்க அப்படின்னா சாமி வீட்டுக்குள்ளே வராதா? இந்த பதிவு போடுறதுக்கு யாரும் தப்பாக எடுத்துக்க கூடாது. நம்ம அன்பர்கள் பெண்கள் கேட்டதுனால தான் நான் அறிஞ்சதை அவங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பெண்கள் தலைக்கு குளிக்கிறதுங்கிறது இயல்பான ஒன்று, சரிங்களா? ஆனால் அந்த காலத்துலலாம் பெண்கள் தலைக்கு குளிச்சிருந்தாங்க அப்படின்னா சாமி அறை இருக்குது, பூஜை அறை இருக்குது அப்படின்னா அந்த பக்கமே போக மாட்டாங்க. அந்த நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாத்துலேயும் கலந்துக்கிடுவாங்க. இது உண்மைதான், இது எல்லாரும் தெரிஞ்சது தான். ஆனால் இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம அறிவோம் அன்பர்கள் பெண்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது தலைக்கு குளிக்கிறவங்க யார் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வீட்டில் சாமியை வச்சு நீங்கள் வணங்குறீங்களா? அப்படி நீங்கள் வணங்குனீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும், கட்டுக்கோப்பாக இருக்கணும். அது எப்படிங்க இருக்கிறது? நான் எங்கள் வீட்டில் சாமியை வச்சு வணங்குறோம். எங்கள் சாமிக்கு நாங்கள் கூடை வச்சு வணங்குறோம், அருவா வச்சு வணங்குறோம், ஆயுதம் வச்சு வணங்குறோம், ஆபரணங்கள் வச்சு நாங்கள் வணங்குறோம். எங்கள் வீட்டில் சாமி இருக்குது, பெட்டி வச்சு நாங்கள் வணங்குறோம். அப்போ நாங்கள் எப்படிங்க இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தலைக்கு குளிக்கும்போது அந்த நேரத்தில் அதுக்காக, அதாவதுங்க நமக்கு தான் சாமி, நமக்கு தான் சாமி வேணும். அப்போ அந்த சாமியை, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்மளை காக்கிறதுக்கு தான் சாமி, மனிதர்களை காக்கிறதுக்கு தான் சாமி. அப்போ நாம் என்ன பண்ணணும் அந்த நேரத்தில், நம்மளுடைய பூஜை அறையை அந்த 5 நாட்களோ 3 நாட்களோ 7 நாட்களோ எத்தனை நாட்கள் அவங்க தலைக்கு குளித்து இருக்காங்களோ முழுமையாக சுத்தமாகி வீட்டுக்குள்ளே மறுபடியும் எல்லா வேலைகள்லையும் அவங்க ஈடுபடுறாங்களோ அது வரைக்கும் அந்த பூஜை அறையை அடைத்து வைக்கிறது. அதாவது சாமி இருக்கிற வீட்டில், சாமியை வச்சு வணங்குற வீட்டில் நல்லது. அப்படி இல்லாமல் நாம் இருந்தோம்னா தெய்வம் கோபக்குரியாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், அதாவது இதை சொல்கிறேன்னு யாரும் பெண்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. இது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தான். அதாவது சுத்தம் அப்படிங்கிறது தான் தெய்வத்துக்கு முதன்மையான ஒரு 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 பிடிமானம். சுத்தமான இடத்துல தான் தெய்வம் இருக்க விரும்பும், தெய்வம் பேச விரும்பும். அப்ப அந்த நேரத்தில் ஆண்களாக இருந்தால் சரியாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் சரியாக இருக்கணும். சாமி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லா வேலையும் பண்ணலாம். ஆனால் அந்த 5 நாட்கள் அந்த சாமி அறைய பூஜை அறையை திறக்கக்கூடாது, அங்கே பூஜை புனஸ்காரம் கொடுக்கக்கூடாது வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா.
சரிங்க, சாமி இருந்தால் கட்டுக்கோப்பாக இருந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த வீட்டில் ஓடி ஆடி விளையாடுற தெய்வம், நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வம், அது போன்று ஒரு சில சுத்தபத்தம் இல்லாத நேரங்களில் தெய்வம் ஐயப்படும், அச்சப்படும். அதே சமயம் அந்த இறை சக்தியானது, அந்த ரோஜா இதழ் போன்று இருக்கும் அந்த இறை சக்தியானது, அதனுடைய மென்மையானது கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால சொல்றேன், சாமி இருக்கிற வீட்டில் தலைக்கு குளிக்கும் பெண்கள் இது போன்று கட்டுக்கோப்பாக இருப்பது நல்லது, ஆரோக்கியமான ஒண்ணுதான். அதனால நாம மற்ற வேலைகள் எல்லாம் நல்லா பார்க்கலாம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, சாமி இருக்கிற வீட்டில் அசைவம் எடுத்தா கூட இதுதான் பண்ணணும். அசைவம் எடுக்கிறோமா, அசைவம் எடுத்து வீடை சுத்தம் பண்ற வரைக்கும் அந்த சாமி இருக்கிற வீட்டை நாம பூஜை அறையை அடைக்கணும். நல்லா அசைவம் எல்லாம் பாத்திரங்கள் எல்லாம் வீடு கீடெல்லாம் துடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பூஜை அறையை சாமி இருக்கிற இடத்த நாம துறக்கணும். இது எல்லாத்துக்குமே ஒண்ணுதான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்குமே இது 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 செஞ்சுதான் ஆகணும் தெய்வம் இருக்கிற இடத்துல வீட்டில். சரிங்க, சாமி இல்லை, பூஜை அறை தான் இருக்கு. அப்போ பெண்கள் தலைக்கு குளிக்கிற பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். அதாவதுங்க, நம்ம வீட்டில் அப்படி இது போன்று வெறும் பூஜை அறையில் இருக்கு, பெண்கள் தலைக்கு குளிக்கிறாங்க அப்படின்னா ஐயப்படவே கூடாது, அச்சப்படவே கூடாது. என்ன அந்த வெள்ளி செவ்வாய்க்கு அந்த நாட்கள் வரும்போது அந்த சாமிக்கு பூஜை கொடுக்காம சாமி அறையில போய் கலந்துக்காம இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி வீட்டில் வேலை செய்யறது ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டில் பெண்கள் வேலை செஞ்சாதான் வீடு வீடாக இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களும் சௌகரியமாக இருக்கும், நடக்க வேண்டிய பணிகள் நடக்கும். அதனால அவங்கள வந்து அப்படி நாம வந்து தள்ளி இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலையே இல்லை. தெய்வமும் பெண் தெய்வம் தான், பெண் தெய்வம் எல்லாத்தையும் கடந்து வந்த தெய்வம் தான், எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கி நிற்கிற தெய்வம் தான். அதனால பெண் தெய்வங்கள்லாம் பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அதனால அதுல கோவக்குறியெல்லாம் வைக்காது. ஆனா ஒரு சில துடியான ஆண் தெய்வங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாம இப்படி இருக்கணும். இது வந்து இது அதாவதுங்க, மடியில நெருப்பை கட்டி இருக்கிறதாங்க தெய்வத்தை நாம சுமக்கிறோம், தெய்வத்தை நாம வீட்டுல நம்ம எல்லையில வச்சிருக்கோம். தெய்வம் நம்ம வீட்டுல பேசுது அப்படின்னா மடியில நெருப்பை கட்டி இருக்கிறதுக்கு சமம். அந்த சாமியை நம்ம அழகா கொண்டு சேர்க்கணும், கரை சேர்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு சில ஒழுக்கமான நல்ல ஒரு கட்டுக்கோப்பான விஷயங்களை நாம கண்டிப்பா கடைபிடிச்சே தான் ஆகணும். அப்பத்தான் அந்த தெய்வ சக்தியை நம்ம கூட நெருக்கமா பேச வைக்க முடியும். அதன் மூலம் நம்மளை நாம காக்க முடியும், தெய்வத்துக்கு தேவையானதை நாம செய்ய முடியும். அதனால பெண்கள் தலைக்கு குளிச்சுட்டாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள வராதா அப்படின்லாம் நீங்க கேட்க வேணாம். பெண் தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்குள்ளதான் எல்லாமே அடக்கம், அந்த பெண் தெய்வங்குள்ளதான் எல்லாமே அடக்கம். ஆனா நாம நம்மளால முடிஞ்ச அளவு எப்படி சுத்தமா இருக்கணுமோ அந்த அளவு சுத்தமா இருந்துக்கிறணும், அது உங்களுக்கு தெரியும். அப்ப வீட்டுக்கு சாமி வீட்டுக்கு வருமானா கண்டிப்பா பெண் தெய்வங்கள் இருந்தா வீட்டுக்கு வரும். ஆனா ஆண் தெய்வங்களாக இருந்தால் வீட்டுக்குள் வராது.
அந்த நேரங்கள்ல வராது. அதை வந்து நான் சொல்றேன், யாரும் தவறாக எடுத்துக்கக்கூடாது, மன சங்கடப்படக்கூடாது. ஆண் தெய்வங்கள் இது போன்ற, ஏன் அப்படின்னா, அதாவதுங்க அந்த காலத்துல குலதெய்வ கோவிலுக்கு கங்கணம் கட்டி இருக்கும்போது தான் கட்டிய மனைவி கூட அந்த நேரங்கள்ல தான் கணவரை தொடாம இருந்து பயபக்தியா கும்பிட்டு வந்த முன்னோர்கள் தாங்க நம்ம வழி முன்னோர்கள். எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம் அந்த ஒரு சாமியாடியாவே இருந்தாலும் அந்த நேரங்கள்ல அவங்க தள்ளி விலகி இருப்பாங்க. அதே சமயம் அந்த நேரங்கள்ல அவங்க தனியாக அவங்களுடைய அந்த படுக்கையறை தனித்தனியாக இருக்கும். அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனா இப்பயும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இது பொருந்தும், மற்ற சாமி ஆடாதவங்களுக்கு இது பொருந்தாது. ஆனா இருந்தாலும் அந்த சாமியாடிகள் இதை கவனத்துல கொள்ளணும். இந்த பதிவை ஏன் பெண்களுக்காக சொல்றேன் அப்படின்னா, பெண்களுங்க தான் எல்லாமே. நீங்க இல்லாட்டினா எந்த ஒரு பணிகள், எந்த ஒரு செயல்பாடுகள், எந்த ஒரு எதுவுமே நடக்காது. அதனால நீங்க வணங்குறது ஒரு பெண் தெய்வம் தான். அதனால இதை நீங்க போட்டு மனசுல நீங்க குறையா இருக்கக்கூடாது. ஆனா சாமி இருந்துச்சு அப்படின்னா அந்த பூஜை அறையை அடைச்சிருங்க. அப்படி சாமி இல்லை பூஜை அறையில நாம வெறும் பூஜை அறை தான் சாமி வந்து வீட்டுல இருக்கு அப்படின்னா ஒண்ணும் இல்லை, வெள்ளி செவ்வாய்கள்ல நீங்க அந்த அந்த பூஜை புனஸ்காரங்கள் எதுவும் கலந்துக்காம வீடை சுத்தம் பண்ணி நீங்க கொத்தங்கோமியம் தொளிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த சாமியை நீங்க கும்பிட்டுக்கலாம். வீட்டுக்கு வர்ற சாமி தானா வரும். பெண் தெய்வமாக இருந்தா தானா வரும், ஆண் தெய்வமாக இருந்தா அந்த நாட்கள் முடிந்து வீடு சுத்தமானதுக்கு அப்புறம் வரும் அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. பெண்கள் யாரும் இந்த பதிவை தவறாக எடுத்துக்க கூடாது. சகோதரிகளாக தாய்களாக நினைச்சதுனால உரிமையோட இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.